இன்று ஓதப்பட்ட சலவாத்துகளுடைய எண்ணிக்கை 17,000 சலவாத்துகள். அடுத்து சலாத்து நாரி 1800, இன்னொரு சலவாத்து ஒரு 30,000 ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா யாரெல்லாம் இந்த சலவாத்துகளுடைய இதிலே சேர்ந்து ஓதுகிறார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலேயும் நாளைக்கு கபரிலேயும் நாளை மறுமையிலேயும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. இந்த சலவாத்துகளின் பொருட்டால் என்னவெல்லாம் பலன்களை நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்களோ எல்லா பலன்களையும் அவர்கள் பெறக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. தற்போது அதனுடைய நன்மைகள் ஈசால் சவாப் செய்யப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் அல்லாஹ்விடத்திலே ஆமீன் சொல்லி உறக்கச் சொல்லி நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்போம். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وفي الآخرة وتوفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய மனைவி, எங்களுடைய குழந்தைகள், தாய்மார்கள், எங்களுடைய முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய சகோதரர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக திடீர் மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், பாவத்தை விட்டு மன்னிப்பு பெற்று யா அல்லாஹ் பாவமற்ற குழந்தையாக, அன்று பிறந்த குழந்தையாக பாவமற்றவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே இங்கு வந்திருப்பவர்கள் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை தவிர ஷிஃபாவை கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கடன் வாங்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் வாங்கியிருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியை வாங்குவது கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமான விஷயங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களை குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பார்வையால் ஏற்படக்கூடிய பாவங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமான பார்வையை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சினிமாக்கள், ஆபாசங்கள், விபச்சாரங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே மன நிம்மதியை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே பிரியத்தையும் ஒற்றுமையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்கள், ஓதி கொடுக்கக்கூடியவர்கள், இதற்கு காரணமான எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எதை நாங்கள் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா சமூக மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் எங்கு அடிக்கப்படுகிறார் அங்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், ரோஹிணிய முஸ்லிம்கள், எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வானத்திலிருந்து இறங்கக்கூடிய ஆஃபாத்துகளையும் பூமியிலிருந்து கிளம்பக்கூடிய ஆபத்துகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காமல் எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசிஅல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.